வந்துட்டு இருக்காங்க. நான் வந்துடுறேன் சிவலிங்கம், வந்து பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் வந்து பார்க்க நயினார் ரொம்ப வரேன்னு இருக்காங்க. வர 22ஆம் தேதி தான் மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. அதுக்கான அழைப்புதல் அந்தந்த பகுதியில் இருக்க நிர்வாகிகள் உங்களை பார்த்து கொடுத்துருப்பாங்க. அண்ணனையும் பார்த்து இந்து முன்னணியினுடைய தலைவர்கள்லாம் பார்த்து கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் உங்களையும் பார்த்து கூட்டத்துக்காக வந்திருக்கோம். ஆமா, அது நம்ம இடத்துலதான் நடக்குது. இன்னொன்னு அம்மா அந்த திடல் பேரு அம்மா திடல். நம்மளோட இன்விடேஷன் எல்லாத்துலயுமே அம்மா திடல் அப்படின்னு தான் போட்டிருக்கிறோம். இந்த மாநாடோட முழுமையான நோக்கம் என்னன்னா, கடவுள் மறுப்பாளர்கள், கடவுளுக்கு எதிராக கருத்துக்களை சொல்றவங்க இனிமே தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரக்கூடாது. அது ஒரு பெரிய அஜெண்டா. எந்த கடவுளை கும்பிட்டாலும் கடவுள் மறுப்பை சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதை வலியுறுத்துற பெரிய மாநாடு இது. இந்த மாநாட்டுக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு தரணும், வரணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். ஒரு தகவலுக்காக ஒரு விஷயம், இயற்கையா அமித்ஷாஜி அண்ணா எடப்பாடி அண்ணனோட சேர்ந்து நம்மளோட கூட்டணி ஒரு அற்புதமான ஒரு கூட்டணி உருவாயிருக்கு. ஐபி ரிப்போர்ட் சொல்றாங்களா, இந்த கூட்டணி வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா 186 இடத்துல இருந்து 200 இடம் வரை ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்துல கூட வராது. எப்படி அம்மா இருக்கும்போது தேமுதிக அதிமுக கூட்டணி ஆளுங்கட்சி எதிர்கட்சியா உட்கார்ந்ததோ அது மாதிரி இந்த கூட்டணி தான் ஆளுங்கட்சியாகவும் இருக்கும், எதிர்கட்சியாகவும் இருக்கும். இந்த முருக பக்தர் மாநாடு மூலம் ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல நடக்கும். திமுகவினுடைய கடைசி முதலமைச்சர் ஸ்டாலினா தான் இருப்பார். இது மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரும். அந்த மாநாட்டுக்கு நீங்க எல்லாரும் அவசியம் வரணும். நாங்கெல்லாம் கடந்த 3 மாதமா மாலை போட்டிருக்கோம், விரதம் எடுத்திருக்கிறோம், மாநாடு நல்லா நடக்கணும்னு. தமிழ்நாடு இயற்கையாவே ஆன்மீக பூமி. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இந்தியாவிலேயே அதிகமான கோவில்களும் இருக்கிற மண்ணு மதுரை, தமிழ்நாடு. அப்ப மதுரையில இந்த மாநாடு நடக்குது, நீங்க எல்லாம் வரணும், ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. போட்டோ.
அப்படியே கிட்ட வாயா ராஜா.